இப்ப நம்முடைய எல்லா வாழ்க்கையிலையும் சிறிய சிறிய விஷயங்களை நம்ம பார்க்கிறோம், ரொம்ப கான்சியஸா பார்க்கிறோம். என்னைக்கு நமக்கு ஸ்பிரிச்சுவாலிட்டி தேவை இருந்ததோ இல்லையோ, இன்னைக்கு ஆன்மீகம் நமக்கு தேவை என்பதை நான் உறுதியாக அறுதியாக நான் கருதுகின்றேன். ஆன்மீகம் நமக்கு தேவை. உடனே ஆன்மீகம்னு சொன்னா நம்ம ரிலீஜன் ஒரு கன்ஃபியூஷன் பண்ணி போய்க்கிறோங்க. அது நம்முடைய பழக்க வழக்கம். நாம் எப்படி வேணாலும் சாமி கும்பிட்டுக்கலாம், எங்க வேணாலும் போகலாம், கோயிலுக்கு போறவங்க போகலாம், மாஸ்க் போறவங்க போகலாம், சர்ச்சுக்கு போறது போகலாம். That's one part. But spirituality ஏன் வேணும்னாங்க, எனக்கு spirituality is getting sucked out of our life. ஆன்மீகம் நம்முடைய அடிப்படை வாழ்க்கையிலிருந்து வெளியே போக ஆரம்பிச்சிருச்சு. ஆன்மீகம் வெளியே போக ஆரம்பிச்சனால சரி எது தப்பு எது நமக்கு தெரியறது இல்லை. ரோட்ல பாத்தீங்கன்னா தைரியமா ரோட்ல வந்து வண்டியில போறவங்களை நிறுத்தி அருவாள் எடுத்துட்டு வந்து தலையை வெட்டி எடுத்துட்டு போறான். இதெல்லாம் முதன் முதலா பாக்குறோம், முதன் முதலா பாக்குறோம். அதாவது தவறு செய்பவர்களுக்கு எது சரி எது தப்பு அப்படிங்கிற ஸ்டேஜ் எல்லாம் அவங்க தாண்டிட்டாங்க. அவங்களே பனிஷ்மெண்ட் கொடுக்கணும்னு நினைக்கிறாங்க. ஜாதி கலவரம் 20 வருஷத்துக்கு முன்னாடி என் தலையை வெட்டினா இன்னைக்கு நான் வெட்டினேன். டெய்லியும் பேப்பரை திருப்பி பாருங்க, இது இருக்கு. குழந்தைகள் ஸ்கூலுக்கு போறாங்க, நமக்கு பயமா இருக்கு. ஸ்கூல்ல நல்லா பாத்துக்குவாங்களா, ட்ரக்ஸ் எல்லாம் கரெக்டா எதுவும் இல்லாம இருக்குமா, ஏதோ டார்க் வெப்லாம் சொல்றாங்க. இன்னைக்கு ஏதோ அமேசானுக்கு பதிலாக டார்க் வெப்ல போய் நம்ம கூகுள் சர்ச் பண்ணி நாம ட்ரக் வேணும்னு ஆர்டர் பண்ணா நெதர்லாண்ட்ஸ்ல இருந்து பேக்கேஜ் ஆகி பின்லாண்ட்ல இருந்து பேக்கேஜ் ஆகி இன்னொரு ப்ராடக்ட் கோட்ல அது வந்து வீட்டுக்கு டெலிவரி ஆகும். பயம். இன்னைக்கு நாம் வளர்த்துன நம்முடைய குழந்தைகளுடைய புத்தக பையை செக் பண்ணி பார்க்கிற அளவுக்கு மனசு பதறுது. அது குழந்தைகள் இல்லாத நேரமா பார்த்து பேக்கை ஓபன் பண்ணி பார்க்கிறோம், பைக்குள்ள ஏதாச்சும் இருக்குதா, இல்ல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரு. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் எங்க இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. வீட்டுக்குள்ள ஒரு செல்ஃப் டவுட், ஸ்கூலுக்கு போற குழந்தைகள் மேல நமக்கு ஒரு சந்தேகம், சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல பிரச்சனை, ரோட்டில் கூட பாதுகாப்பாக இருக்க வேண்டிய ரோடு வார வாரம் எடுத்துக்க, வார வாரம் எடுத்துக்க, தோட்டம் தோட்டமா எடுத்துங்க, காடு காடா எடுத்துங்க, கொங்கு பகுதி எடுத்துங்க. நான் சொல்றதெல்லாம் பேப்பர்ல நீங்க பார்க்கக்கூடிய செய்திகள். கொடூரமான கொலைகள் ரோட்டில், அப்படி இதெல்லாம் எப்பவுமே பார்க்காத விஷயத்தை பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்னன்னு யோசிங்க. ஒரு பக்கம் சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு அரசியல் காரணத்துக்கு சில பேர் சொல்லலாம், உண்மை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இது அதற்கான சபை கிடையாதுங்க பேசுறதுக்கு. ஆனா மிக முக்கிய காரணம் ஆன்மீகம் என்கின்ற வார்த்தை நம்முடைய அடிப்படை தத்துவத்திலிருந்து நழுவி எங்கேயோ போயிருச்சு. ஒரு வீட்டுக்குள்ள ஒரு ஆன்மீக பார்வை கிடையாது, இயற்கையோடு ஒத்து போறதில்லை, தப்பு சரி அப்படின்னு பேசுறது இல்ல, குழந்தைகளுக்கு நாம் அதை சொல்லிக் கொடுக்கறது இல்லை. எப்பவோ இருந்த மாரல் சயின்ஸ் சப்ஜெக்டும் காணாம போய் அதெல்லாம் 6வதுல இருந்து 7வதுக்கு ஷிஃப்ட் ஆகி 8வதுக்கு ஷிஃப்ட் ஆகி இன்னைக்கு அடிப்படை பாட புத்தகத்துல மாரல் சயின்ஸ் அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு பேஜ் கூட கிடையாது. செக்குலர் எஜுகேஷன் அப்படிங்கிற பேர்ல ஏ செக்குலர் எஜுகேஷனை எல்லா இடத்துலையும் சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எந்த மதத்தை பத்தி பேசக்கூடாது, யாரை பத்தி பேசக்கூடாது, செக்குலரா இருக்கணும் அப்படிங்கிற இடத்துல வந்து நிக்கிறோம். ஆனால் இந்த முறை நமக்கு ஒரு enlightened leadership, leadership with integrity நம்ம பேசும் பொழுது ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி, ஆன்மீகம் என்பது அதற்கு அடிப்படை என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு கருத்து. அது அடிப்படை.
அடிப்படை ஆன்மீகம் நமக்கு இருக்கும் பொழுது மட்டும்தான் எந்த சாமியை கும்பிட்டாலும், எந்த கடவுளை கும்பிட்டாலும், எந்த மதமாக இருந்தாலும் அடிப்படை ஆன்மீகம் என்பது இருக்கும் பொழுது நமக்கு சொந்தமாக ஒரு தவறு சரி அப்படிங்கிற ஒரு பயம் வரும் பொழுது, அதை சமுதாயத்தில் நம்ம கொண்டு வரும் பொழுது சமுதாயத்தில் நிச்சயமாக ஒரு மாற்றம் வரும். அதனால் நாம முயற்சி எடுக்கணும். நம்முடைய அலுவலகமாக இருந்தால், நம்ம நடத்துற கம்பெனியா இருந்தாலும், இஸ்லாமிய நடத்துறீங்களா ஒரு பூஜை போட்டு நடத்துங்க, இஸ்லாமிய முறைப்படி அங்க ஒன்று இருக்கட்டும். கிறிஸ்தவர்கள் நடத்துறீங்களா கிறிஸ்து முறைப்படி அங்க ஒண்ணு பண்ணுங்க. ஹிந்துக்களா இருக்கிறீங்களா ஹிந்து முறைப்படி அந்த அலுவலகத்தில் ஒண்ணு பண்ணுங்க. ஸ்பிரிச்சுவாலிட்டி ஆபீஸ்க்குள்ள முதல்ல கொண்டு வர பாருங்க அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்து. ஒரு ஆயுத பூஜைக்கு நான் செய்யறேன், இல்ல நான் தீபாவளிக்கு நான் செஞ்சேன், அதை தாண்டி தினமும் செய்ய முடியுமா? தினமும் பகவத்கீதையினுடைய ஒரு ஸ்லோகத்தை அலுவலகத்துல நம்முடைய ஸ்டாஃப் எல்லாம் காலையில் அசம்பிள் ஆயிருக்கும் பொழுது ஒரு ஸ்லோகத்தை சொல்லி காலையில விளக்கத்தை சொல்லி ஆரம்பிக்கலாமா? இல்ல குரான்ல இருந்து ஹதீஸ்ல இருந்து ஒரு விஷயத்தை நாம பேசி இஸ்லாமிய சொந்தங்கள் யாராச்சும் இருக்கீங்கன்னா ஆரம்பிக்கலாமா? இல்ல பைபிள்ல இருந்து ஒரு வார்த்தையை சொல்லி அது அலுவலகமா இருந்து அதை ஆரம்பிக்கலாமா? இதை செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு வந்துருச்சு சார். இன்னைக்கு வந்துருச்சு. காலையில 10 நிமிஷம், அது அலுவலகமா இருக்கட்டும், அது ஸ்கூலா இருக்கட்டும், அது காலேஜா இருக்கட்டும், அதுல நம்ம சொல்லிக் கொடுக்கக்கூடிய நற்பண்புகள். ஏன்னா சமுதாயத்தில் அதை தாண்டி வேற வாய்ப்பே இல்லை சார். நீங்க யூடியூப் ஆரம்பிங்க, எல்லாம் அல்காரிதம், எல்லாம் அல்காரிதம். யூடியூப்பை நீங்க 3 டைம் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டீங்கன்னா அல்காரிதம் பிக் பண்ணிக்கும். என்ன பாக்குறீங்களோ அந்த வீடியோ மட்டும்தான் உங்களுக்கு திரும்ப வரும். புதுசா எந்த வீடியோ உங்களுக்கு வராது. அரசியலா உங்களுக்கு ஒரு கட்சி பிடிக்கும், ஒரு தலைவர் பிடிக்கும், அவர் ஒரு 4 டைம் வீடியோ கேட்டுட்டீங்கன்னா அவரை தவிர அவங்கள தவிர எந்த ஒரு புது வீடியோ உங்க ஃபீட்ல எட்டியே பார்க்காது. இல்ல நான் கிரிக்கெட் பார்ப்பேன், இல்ல நான் சினிமால பார்ப்பேன், இந்த சிங்கரை பார்ப்பேன். நீங்களே பாருங்க, உங்களால எனக்கு social media is designed in such a way, புது இன்ஃபர்மேஷன் உங்க செல்போன்ல உங்க கண் முன்னாடி நிறுத்த முடியாது. ஃபேஸ்புக் அவங்களுடைய ஆனுவல் ரிப்போர்ட்டை பாருங்க, நாஸ்டாக்கு அவங்க சப்மிட் பண்ற ஆனுவல் ரிப்போர்ட் எடுத்து பாருங்க. ஒரு ஃபேஸ்புக்கினுடைய நம்முடைய டேட்டால எவ்வளவு பணம் அவன் சம்பாதிக்கிறான், பேர் அக்கௌண்ட் எவ்வளவு பணம் ஆவரேஜா சம்பாதிக்கிறான், எந்த அளவுக்கு ஃபேஸ்புக் போறாங்கன்னா நீங்க ஸ்க்ரோல் பண்ண ஸ்பீடு என்ன, ஒரு போஸ்ட்டை கிளிக் பண்ணி எவ்வளவு நேரம் பார்க்குறீங்க, எந்த ஆங்கிள் ஸ்க்ரோல் பண்றீங்க, அது அல்காரிதமுக்குள்ள ஒரு வேல்யூவா எடுத்து அந்த ஃபீட் உங்களுக்கு நுழைக்கிறான். இன்ஸ்டாகிராம் இதே தான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு புதிய விஷயம் ஒரு மனிதனுக்கு எப்படி வருதுங்க? ஏன் நம்ம சொசைட்டி இன்னும் போலரைஸ் ஆகுது? ஏன் நமக்குள்ள சண்டைகள் இன்னும் பெருசாகுது? நான் நம்புகின்ற விஷயத்தை மட்டுமே நான் பார்க்கிறேன், நான் நம்பாத விஷயங்களை நான் பார்க்கறதே கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு விஷயத்தை நம்புறவன் இன்னும் ஆழமா நம்புறான், ஒரு விஷயத்தை நம்பாதவங்க இன்னும் ஆழமா நம்பாம இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது நடுநிலையாளர்கள் சமுதாயத்திலே குறைந்து கொண்டிருக்கின்றார்கள். The so called people in the middle அவங்க குறைஞ்சிக்கிட்டே இருக்காங்க. Because society is getting polarized. எல்லா விஷயத்திலையும் சண்டை.
அதற்காகத்தான் என்னுடைய தாழ்மையான கருத்து, ஆன்மீகத்தை நம்ம கொண்டு வரணும். ஏன்னா உங்களுக்கு டெக்னாலஜி உங்களை கட்டி போட்டு வச்சிருக்கு, சோசியல் மீடியா கட்டி போட்டு வச்சிருக்கு. புதுசாக எந்த விஷயத்தையும் உங்களால பார்க்க முடியாது. Because all the feed is algorithm driven. அப்ப புதிய விஷயங்கள் எப்ப பார்ப்பீங்க? சோகால் நியூட்ரலிட்டி எப்ப நமக்கு வரும்? ஆனால் நம்முடைய இடத்துல factory, work space, personal space எதாக இருந்தாலும் ஒரு ஸ்பிரிச்சுவல் ஆங்கிள் நீங்க கொண்டு வரும் பொழுது நிச்சயமாக அதன் மூலமாக ஒரு இன்டெகிரிட்டி, ஒரு செல்ஃப் என்லைட்டன்மெண்ட் நம்முடைய தலைமை பண்புக்கு உறுதியாக வரும் என்று நான் நம்புகின்றேன்.